Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த 2024 ஜூன் மாதம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் கோச்சார ரீதியாக உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம சுருக்கமாக பார்க்குறோம். விருச்சிகம் அப்படின்னாலே உங்களுக்கெல்லாம் தெரியும், நீங்கள் செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அந்த செவ்வாய் பகவான் கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கார். அவருமே நல்ல நட்சத்திரங்களில் சஞ்சரிச்சிட்ருக்கார். ஒரு பக்கம் எப்பயுமே 6ஆம் இடம் அப்படின்னாலே வெற்றி, சக்ஸஸ்ன்னு அர்த்தம். ஸோ லைஃப்பில் நமக்கு எல்லோருக்கும் தேவை வெற்றி. எந்த துறையில் இருந்தாலும் நம்ம ஜெயிச்சே ஆகணும். ஆனால் இன்றைக்கி இருக்கிற போட்டியான உலகத்தில் நம்ம கண்டிப்பாக ஜெயிப்பதற்கு தான் எல்லோரும் போராடிட்டுருக்கோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் 6ஆம் இடத்துல இருக்கார். இது ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு சக்ஸஸ் பண்ணுறதுக்கான கிரக நிலைகள் நமக்கு ஃபேவரபுளாக இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த மாதம் நம்முடைய ஃபினான்ஷியல் பொசிஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய விருச்சிக ராசிக்கு ஒரு பெரிய ப்ளஸ் என்னென்னா, குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து உங்கள் ராசியை பார்க்குறாங்க. இது உங்களுக்கு லைஃப்பில் மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றத்தை எப்பயுமே செய்யும். ஒரு பக்கம் சனி பார்த்தால் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள், போராட்டங்கள். இன்னொரு பக்கம் குரு பார்க்கும்போது அந்த பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்புகள் இப்படி கலந்து உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. பொருளாதாரம் பரவாயில்லாமல் இருக்கும். கையில் பணம், தனம், பொருள் என்பது இருக்கும். யாருடைய பணத்தை நீங்கள் ஹேண்டில் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாமே இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு வரைக்கும் தான். அதுக்கப்புறம் நீங்கள் தேவையில்லாமல் யார்ட்டையும் கடன் வாங்குறதுக்கான வாய்ப்பு, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உருவாகும். அதனால் எல்லா விதத்துலையுமே நீங்கள் பணத்தை சேமித்து செலவு பண்ணுறதை பார்த்து செலவு பண்ணுங்கள். இந்த மாதம் நம்முடைய முயற்சிகள் எப்படி இருக்கும்? நம்முடைய முயற்சி ஸ்தானத்துக்குரியவர் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் கோச்சாரத்தில் 4ஆம் இடத்துல குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால ஒரு பக்கம் நம்முடைய முயற்சிகள் அத்தனையுமே ஏதோ ஒரு விதத்தில் சக்ஸஸ்ஃபுல் ஆகிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள். பட் அதில் நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனை, போராட்டம் என்பது கலந்து கலந்து இருக்குது. ஆகையினால நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் ஒரு இடைக்கு நடுவை யோசித்து நல்லா செயல்படுங்க, கண்டிப்பாக சாதகமாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி சனியாக இருக்கிறார். எப்பயுமே சனினாலே டிலேன்னு அர்த்தம், காலதாமதம்னு அர்த்தம். ஆக நன்கு ஆராய்ச்சி சிந்தித்து செயல்படணும். லைஃப்பில் நம்முடைய எய்ம் என்ன, ஆம்பிஷன் என்ன, ப்ராஜெக்ட் என்ன, அதை எப்படி ஃபாலோ பண்ணுறது, எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறது அப்படிங்கிற பிளானிங் ரொம்ப உங்களுக்கு முக்கியம். 3ஆம் இடம் பிளானிங். ஆக அந்த திட்டமிடுதல் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா சனி குரு பகவானுடைய நட்சத்திரத்திலேருந்து குரு 7ல் இருக்கார். ஒரு பக்கம் எல்லாமே நமக்கு நன்மையாக இருக்கும், பட் எல்லாமே தடையாக இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் 7ஆம் இடம் is a break. ஆகையினால தான் இந்த பிரேக் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு தான் உடைக்கு நடுவே யோசித்து சிந்தித்து செயல்படுவதற்கான வாய்ப்பை உருவாக்குங்க. எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு தெய்வ அனுகூலமும் ஏதோ ஒரு பக்கம் இருக்கலாம், நீங்களும் அதை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துங்க. இந்த மாதம் உங்களுடைய உறவுகளால் ஒரு பக்கம் நன்மை, இன்னொரு பக்கம் தேவையில்லாத மன வருத்தங்கள், பிரச்சனைகள் இருக்குது.
இந்த மாத்திரம் தேவை இருந்தால் மட்டும் ட்ராவல் பண்ணுங்கள். இல்லைன்னா ஏதாவது ஒரு ட்ராவலில் ஒரு சின்ன பிரேக் ஏற்பட்டு மறுபடியும் உங்களுடைய பயணங்கள் தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அந்த விஷயத்தில் கவனம். சொத்துக்கள் ரொம்ப நாளாக விற்காமல் இருந்தால் உங்களுடைய ப்ராப்பர்ட்டி சேல் ஆகிறதுக்கான வாய்ப்பு. பட் எதிர்பார்த்த விலைக்கு போகுமான்னா கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனாலும் அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், அக்ரிமெண்ட் போடுறதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த மாதத்தில் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய 4ஆம் இடத்துல சனி பகவான், அவரும் குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறனால உங்களுடைய எஜுகேஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இல்லைன்னா உங்களுடைய எஜுகேஷன், அண்டர் எஜுகேஷன் சரி, ஹையர் ஸ்டடியும் சரி, சின்ன ஒரு பிரேக் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம். குறிப்பாக அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம். ஏன்னா உங்களுடைய 7ஆம் இடத்துல குரு இருக்கிறனால உங்களுக்கு உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி, இம்யூனிட்டி பவர் குறைவாக இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது விவசாயம் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு மகசூல் நல்லாயிருக்கும், லாபம் இருக்கும், வருமானங்கள் இருக்குது. ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு லாபம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம், பெருசாக சேல்ஸ் இல்லை, வருமானம் இல்லை. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ட்ரேடிங் பண்ணணும், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுங்கிறவங்களாம் 14ஆம் தேதி வரைக்கும் பிஸ்னஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அடக்கி வாசிங்க. எல்லாமே லாபம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம். 5ஆம் இடம் is a temptation, நம்முடைய உணர்வுகளை தூண்டுவது. ஏற்கனவே அங்கே ராகு பகவான் உங்களுக்கு கோச்சாரத்தில் இருக்கார். ராகு பகவானும் சனியுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறனால உங்களுக்கு பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ட்ரேடிங் பண்ணுறது, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறது, குறிப்பாக டிஜிட்டல் கரன்சி வாங்குறது, எனி ஸ்பெக்குலேஷன், ரேஸ், லாட்ரி எல்லாமே அடக்கி வாசிங்க. எதுலேயுமே லாபகரமாக இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் இல்லை. குறிப்பாக பிட்காயின்ஸ், கிரிப்டோ கரன்சி வேண்டாம். விட்டதை பிடிக்கணும்னு ஆசைப்படாதீங்க. கோல்டு பாண்டாக இருக்கட்டும், டிஜிட்டல் கரன்சியாக இருக்கட்டும், மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் கவனம். எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்டுமே உங்களுக்கு லாபத்தை கொடுக்குற மாதிரியான ஒரு தோற்றம், உணர்வுகளை ஏற்படுத்தும். எதுலேயுமே போய் சிக்கிற வேண்டாம். பொறுமையாகவும் நிதானமாகவும் இருங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறதே இந்த மாதத்தில் பெரிய லெவலில் உங்களுக்கு வேண்டாம். அதெல்லாமே பின்னாடி ரிட்டர்ன்ஸ் ஆகுங்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லை. நம் கண் முன்னாடியே பணம், பொருள் பறிபோன மாதிரியான காலம். நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கனாலும் உங்களுக்கு தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை. அதுக்காக உங்களுக்கு தொழில் இல்லாமல் விட்டு விட்டு நடக்கும். உங்களுடைய மேரிட்டல் லைஃபுமே கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு விலகும். ரெண்டு பேருமே ஒரு திருப்தி இல்லாத சூழ்நிலைகள்லாம் அன்சாட்டிஸ்ஃபைட் மேரிட் லைஃபாக தான் உங்களுக்கு இந்த மாதம் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஒருவேளை பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஒருவேளை பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டம் அடைவீங்க, அல்லது அவருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய சூழ்நிலைகள் தான் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் பெரிய லெவலில் நீங்கள் எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணாலும் அதுவும் சுமார் உங்களுடைய அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எதுவும் வர்ற மாதிரி ஒரு தோற்றம் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஃபர்தராக வந்து அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில், ஏற்கனவே அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம், இப்போ அப்பாவுடைய ஹெல்த் கண்டிஷன்லையுமே கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இதுவும் இந்த மாதம் ரொம்ப முக்கியம். இந்த மாதத்தில் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, கரியர் எப்படி இருக்குது, ஜாப் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் பார்க்குறாரு, ஏற்கனவே அங்கே செவ்வாய் இருக்கிறார், பரவாயில்ல. பட் இந்த சனி பகவான் குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால நீங்கள் இந்த மாதத்தில் உங்களுடைய வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். எல்லா விதத்துலேயும் எல்லாத்தையுமே கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்கள். மற்றவங்க உங்களை விட்டு விலகி போனாலும் அவங்களோட அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போங்க. இது ரொம்ப முக்கியம். பட் உங்களுக்கு வேலை இல்லாமல் இல்லை, ஏதாவது ஒரு ஜாப் உங்களுக்கு டெஃபரெண்ட்டாக இருக்கும். எந்த சர்வீஸில் இருந்தாலுமே அந்த சர்வீஸ் மேலே பொறுமையாகவும் நிதானமாகவும் நீங்கள் ஹேண்டில் பண்ணுங்கள். உங்களுடைய சுப்பீரியர் விஷயத்தில் அடக்கி வாசிங்க. இதெல்லாமே ரொம்ப முக்கியம். தேவை இருந்தால் மட்டும் கடன் வாங்குங்க, இல்லைன்னா கடனை அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுடைய 6ஆம் இடத்துல செவ்வாய் குரு பகவான் சனி பகவான் பார்க்கறதுனால தேவையில்லாத கடனை இன்க்ரீஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு ஏற்கனவே கடன் இருக்குது, லோன் இருக்குது, இஎம்ஐ இருக்குன்னா கவலையே படாதீங்க. இது உங்களுக்கு கடன் இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தை பாதிக்காது. இல்லைன்னா உடலில் இனம் காண முடியாத வியாதிகள் ஏற்பட்டு விலகுவதற்கான வாய்ப்புகள் தான் நிறைய இருக்குது. பெருசாக நம்ம லிட்டிகேஷனில் ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதே தான் எதிரிகளை நம்ம ஜெயிப்பதற்கிற மாதிரி ஒரு தோற்றம், எதிரிகளை ஜெயிப்பதற்கும் கிரக நிலைகள் நமக்கு சாதகமாக இந்த மாதம் இல்லை. ஆனாலும் கூட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலையில் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு அன்எக்ஸ்பெக்டட் மணி உங்களுக்கு இருக்குது. வேலையில் மட்டுமல்ல, உங்களுக்கு ஆன்சல் ப்ராப்பர்ட்டி, ஆன்சஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி அல்லது முன்னோருடைய சொத்துக்கள் இதெல்லாமே கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இருந்துக்கிட்டே இருக்குது. இது நமக்கு ஒரு சாதகமான விஷயம். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் நமக்கு தேவையற்ற பிரச்சனைகள், அவர்களால் நமக்கு நிம்மதியற்ற சூழ்நிலைகள் இது எல்லாமே ஏற்பட்டு விலகும். அதனால் இந்த மாதத்தில் எல்லா விஷயத்திலையுமே நீங்கள் பொறுமை நிதானமாக இருக்க வேண்டிய காலம். ரொம்ப நாளாக உங்களுக்கு குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்புகள் இருந்தால் கூட அதுலேயுமே நிறைய தடைகள் இருந்துக்கிட்டே இருக்குது. ஒருவேளை நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தும் சக்ஸஸ் ஆகலாம், பொறுமையாக இந்த மாதம் இருங்க. எல்லாமே கிரக நிலைகள் அடுத்த மாதம் மாறும் பொழுது உங்களுடைய லைஃப் ஸ்டைல் மாறிடும், பிரச்சனைகளுடைய தன்மை குறையும். பெருசாக நீங்கள் எதுக்குமே ஒரி பண்ணிக்கணுங்கிறது அவசியம் இல்லை. இந்த மாதத்தில் பெரிய லெவலில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதெல்லாம் அடக்கி வாசிங்க. நான் முதலே சொன்ன மாதிரி எல்லாம் லாபம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம் சுமார். சொந்த பிஸ்னஸுமே அப்படி தான் இருக்குது. மன வாழ்க்கையுமே இந்த மாதம் சுமாராக தான் இருக்குது. ஆக இந்த மாதத்தில் உங்களுடைய கரியர்லேயே நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டிய மாதமாக இருந்துக்கிட்டே இருக்கும். தேவையில்லாமல் நீங்கள் கடன் வாங்கி கடன் கொடுக்குற வியாபாரத்தை விட்டுருங்க இந்த மாதம். இப்படி தான் இந்த மாதம் ஃபுல்லாகவே இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதம் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ தெய்வ அனுகூலத்தை கூட்டுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. குறிப்பாக இந்த மாதத்தில் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பிரதானமாக பண்ணுங்கள். எங்கெல்லாம் சித்தர்கள் இருக்காங்களோ வாய்ப்பு இருந்தால் உங்களால் முடிஞ்சால் தரிசனம் பண்ணுங்கள். குறிப்பாக துர்க்கையை வழிபாடு பண்ணுங்கள். எவ்வளோ தூரத்துக்கு துர்க்கையினுடைய அனுகிரகம் இந்த மாதம் கிடைக்குதோ அவ்வளோ தூரத்துக்கு நல்லது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு தெய்வ அனுகூலத்தால் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.